ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா 9:62. அதற்கு இயேசு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவன் எவனோ தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார். மத்தேயு 16:24. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். 1 தீமோத்தேயு 2:4. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 22:22. நான் உங்களுக்கு சொல்கிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்கின்றவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கின்றவன் எரிகிற நரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கியே, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்வேன். அவர் உன்னை தேவனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகினால் உன்னை மூடுவார். சட்டைகளின் கீழே அடைக்கலம். அவர் சத்தியம் உனக்கு பரிச்சயம் உண்டாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 24. பொல்லாத மனுஷர் மேல் பொறாமைப்படாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே. அவர்கள் இருதயம் கொடுமையை நினைக்கும், அவர் உதடுகள் தீமையை பேசும். வீடுகள் ஞானத்தினால் கட்டப்பட்டு விவேகத்தினால் நிலைநிற்கிறது. ஆவியினாலே அறைகள் அருமையும் இனிமையும் சகலவித பொருள்களினால் நிறைக்கிறது. அறிவுள்ளவன் ஞானமுள்ளவன் பெலனுள்ளவன் தன் அறிவுள்ளவன் தன் பலத்தை அதிகரிக்க பண்ணுகிறவன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 6. துர்யோசனையை பிணைக்கும் இருதய. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 6:18. துர்யோசனையை பிணைக்கும் இருதயம், நீ தீங்கு செய்வதற்காக விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதம் உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. என் மகனே, உன் தகப்பன் கற்பனைகளை கேள், கைக்கொள், காத்துக்கொள். உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை உன் இருதயத்திலே அணிந்து உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அவைகள் உனக்கு வழிகாட்டும். நீ படுக்கும்போது அவைகள் உன்னை காப்பாற்றும். நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாசிக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், வேதமே வெளிச்சம். போத சிட்சையே ஜீவவழி. அவைகள் உனக்கு துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் புறஸ்திரீயுடைய நாவுக்கும் உடைய ஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். ஆமென்.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற சர்வ தங்குவான். ஆமென்.
சங்கீதம் 119. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தமமான மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளில் கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழியில் நடக்கிறார்கள். கர்த்தருடைய உம்முடைய கட்டளைகளை கைக்கொள்ளும்படி நீர் எனக்கு கருத்தாய் நீர் கற்பித்தீர். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாய் இருக்கும். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 139. நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் மனதின் எண்ணங்களை தூரத்திலிருந்து நீர் அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும்.
என் நாவிலிருந்து சொல் பிறவாததற்கு முன்னே இதோ நீர் அதையெல்லாம் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்? உமது சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஆமென்.
கட் பண்ணு.